ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். நம் பக்தர்கள் செவ்வாடைத் தொண்டர்களிலும் இரண்டு வகையினர் உண்டு. அடிகளாரை வயப்படுத்திக் கொண்டு அருள்நிலையில் அம்மா அருள்வாக்கில் சொல்வதைக் கண்ணும் கருத்துமாக கேட்பவர்கள் உண்டு. அதன்படி நடப்பவர்கள் உண்டு. இவர்கள் அடிகளார் சாதாரணமாகச் சொல்கிற வார்த்தைகட்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அருள்நிலையில் வரும்போதுதான் அம்மா என்பது இவர்களின் கருத்து. இன்னொரு சாரார், அடிகளார் வேறு, அம்மா வேறு அல்ல, நானாக அவன் இருப்பான், அவனாக நான் இருப்பேன் என்று அம்மாவே சொல்லிவிட்ட பிறகு இருவரையும் பிரித்துப் பார்க்கக்கூடாது. பங்காரு அடிகளாரை தெய்வமாகவும் குருவாகவும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று எப்போது அம்மாவே சொல்லிவிட்டாளோ அப்புறம் வீண் ஆராய்ச்சி எதற்கு? இனியெல்லாம் நமக்கு அடிகளார்தான் என்று கருதி அடிகளாரையே பற்றிக் கொண்டவர்கள் உண்டு. சிலருக்கு அருள்நிலையில் அருள்வாக்கு கேட்டால் தான் திருப்தி, சிலருக்கு அடிகளார் சொன்னாலே திருப்தி. இவர்கள் தவிர இரண்டும் கெட்டான் என்ற மூன்றாவது ரகமும் உண்டு. இவர்களை அம்மாவும் அடிகளாரும் ஆட்டம் காட்டும் வேடிக்கை இருக்கிறதே, அது அலாதியான அனுபவம். திண்டுக்கல் அன்பர் ஒருவர் அடிகளாரை தரிசிக்கச் சென்று தனது பிரச்சனை பற்றி கேட்கும்போது, நீங்கள் அருள்வாக்கில் கேட்டுக்கொள்ளுங்கள் சார் என்று கூறி அனுப்புவது வழக்கம். புற்று மண்டபத்தில் அருள்வாக்கு கேட்கப் போனால், நீ அடிகளாரிடம் கேட்டு அதன்படி நடந்து கொள் என்று அம்மா சொல்லி அனுப்புவது வழக்கம். பொறுத்து பார்த்த அவர் ஒரு நாள் அடிகளாரிடம் துணிந்து கேட்டே விட்டார். நீங்கள் அருள்வாக்கில் கேட்டுக்கோ என்கிறீர்கள், அங்கே போனால் அடிகளாரிடம் கேட்டுக்கோ என்று அம்மா சொல்கிறது, நான் என்னதான் செய்வது என்று அழாத குறையாக கேட்டாராம். அது கேட்டு அடிகளார் புன்முறுவலோடு சொன்ன பதில், நாங்கள் இருவரும் இப்படித்தான் விளையாடுவோம். திருமதி அடிகளார் கேட்டது. திருமதி அடிகளார் அவர்கள் ஒருமுறை சக்தி ஒளியில் எழுதியிருந்தார்கள். அது இது. ஒரு நாள் அம்மாவிடம் அருள்வாக்கில் கேட்டேன், நீங்களும் அடிகளாரும் ஒன்றுதானே அம்மா? அம்மாவை கேட்க வேண்டும் என்று அடிகளார் ஏன் கூறுகிறார்? பங்காரு மகனை கேட்டு அதன்படி நட என்று ஏன் கூறுகிறீர்கள் என்று கேட்டேன். நானே அவன், அவனே நான். அதற்கு அம்மா கூறினார்கள், நான் அவனாகவும் அவன் நானாகவும் இருந்தாலும் சில விஷயங்களை மகன் கூற வேண்டும், சில விஷயங்களை நான் கூற வேண்டும். ஆகவே அம்மாவை கேளுங்கள் சார் என்று அடிகளார் கூறுவதை நம்பியும், மகனை கேட்டு அதன்படி நட என்று அம்மா கூறுவதை நம்பியும் அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று எழுதியிருந்தார்கள். அருள்வாக்கில் அம்மா, அதாவது நானே எனக் கூறியது அன்னை adhiparasakthi தன்னையும் அவனே என அருள் திரு பங்காரு பாலகனையும் குறிப்பிட்டாள். ஓம் சக்தி.